2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரம் அடைகிறார். அதாவது இந்த அதிசாரம் அப்படிங்கிறது மிதுன ராசியிலிருந்து தன்னுடைய அதிர்வலைகளை மிக வேகமாக நகர்த்தி கடகராசியிலே கரெக்டாக டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் அதனுடைய அதிர்வலைகள் வந்து செயல்படும். இந்த காலகட்டம் மகர ராசிக்கார அன்பர்களுக்கு மிக முக்கியமான சாஷ்டங்க பார்வையும் சாஷ்டங்கமான குருவினுடைய அருளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குரு பகவான் கடகத்திலே உச்சம் பெற்று மகர ராசிக்கு பார்வையின் அதிர்வலைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நிறைய இந்த ஏழரை சனியிலிருந்து எப்பதான் ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ரிலீஃபும் மாற்றமும் நிறைய ஒரு தீர்வுக்கான ஒரு பிகினிங், ஒரு ஆரம்ப கட்டமாகவும் இருக்கும். இறை வழிபாடாக சனி பகவானை வழிபடுவது, இறை வழிபாடாக நீங்கள் இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வங்கள் வழிபடுவது இந்த குறிப்பிட்ட காலத்துல உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு, உங்கள் வளர்ச்சி வெளியே தெரிய மாதிரியான சூழ்நிலைக்கு, நல்ல ஒரு மக்கள் தொடர்புக்கு, வேலைவாய்ப்புக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறது இந்த குரு பகவானுடைய அதிசாரம். புனர்பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் மகர ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வாழ்க வளமுடன். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறை பக்தி டிவியோடு.